தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நாளை நடைபெறவுள்ள கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் இந்திய கூட்டாட்சிக்கு ஒரு வரலாற்று நாள் என வீடியோ வெளியிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். வட மாநிலங்களில் பன்றிகளைப் போல் பெண்கள் குழந்தைகளை பெற்றுக் கொள்வதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் சர்ச்சை பேச்சு. மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முகம் சுளித்த பெண்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட அடிக்கல் நாட்டிய செங்கலை திருப்பி அதே இடத்தில் வைக்கவில்லை எனில் உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்கு தொடுப்போம். பாஜக மாவட்ட தலைவர் எச்சரிக்கை விடுத்த சம்பவத்தால் பரபரப்பு. சென்னையில் அதிகாலையில் ரவுடியை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த போலீசார். நாட்டு துப்பாக்கியை எடுத்து போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றதாக தகவல். பூந்தமல்லி முல்லைத்தோட்டம் மெட்ரோ வழித்தடத்தில் சோதனை ஓட்டம் தொடக்கம். பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் வசதியை உறுதி செய்வதற்கான சோதனைகள் நடத்தப்படும் என மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவிப்பு. திருவள்ளூரை அடுத்த திருவாலாங்காடு அருகே கல்லூரி மாணவர் வெட்டி படுகொலை. போலீசார் வழக்கு பதிவு செய்து பல்வேறு கோணங்களில் விசாரணை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் 3 வெவ்வேறு இடங்களில் ஏற்பட்ட சாலை விபத்துகள். சாலையோரம் நின்றிருந்த லாரி மீது மற்றொரு லாரி மோதி விபத்து. திருச்சியில் 290 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையவுள்ள கலைஞர் நூலகத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல். கோவை மற்றும் திருச்சி மாவட்டங்களிலும் நூலகம் அமைக்கப்படும் எனவும் அறிவிப்பு. டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி இல்லத்தில் இருந்து கட்டுக்கட்டாக பணம் கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரம். உச்ச நீதிமன்றம் கொலிஜியம் கூடி விவகாரம் குறித்து ஆலோசனை. வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனை நடத்தியுள்ள சம்பவத்தால் அண்டை நாடுகள் அதிர்ச்சி. எதிரி நாட்டு போர் விமானங்களை தாக்கியளிக்கும் புதிய ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டதாக வடகொரியா அறிவிப்பு. அமெரிக்காவின் கல்வித்துறை கலைக்கப்பட்டு முழுமையாக மாகாண நிர்வாகங்களிடம் ஒப்படைக்கப்படும். கூட்டாட்சி கல்வித்துறையை நிரந்தரமாக நீக்கும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல். பயங்கரவாதிகளில் 10 பேர் கொல்லப்பட்டதாக அறிவிப்பு.